வேணாம் விஜய் சார், ஏன் தளபதி இப்படி சொன்னீங்க? பிரபல இயக்குனரின் குமுறல். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் நடிகர் விஜய் புதிய கட்சி தொடங்கியுள்ளார். நெருங்கி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை, இத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்று தெரிவித்துள்ள விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதுதான் இலக்கு என்று அறிவித்துள்ளார். இதனையடுத்து பட்டி தொட்டியில் உள்ள அவரது ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். விஜய் மக்கள் இயக்கம் சமீப காலமாக அரசியல் நிகழ்வுகளில் அதிக ஆர்வம் காட்டி வந்தது. நடிகர் விஜயும் பல்வேறு அணி நிர்வாகிகளுடன் அவ்வப்போது ஆலோசனையில் ஈடுபட்டு இயக்கம் சார்பில் பல புதிய திட்டங்களை செயல்படுத்தி வந்தார். இதன் தொடர்ச்சியாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை பனையூரில் உள்ள அலுவலகத்தில் மாநில பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தை கூட்டி மாவட்ட நிர்வாகிகளுடன் விஜய் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் விஜய் புதிய கட்சி தொடங்க இருப்பதாகவும் கட்சி தலைவராக அவரே செயல்படுவார் என்றும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணைய தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பெயரை விஜய் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேற்று பதிவு செய்தார். அதன்படி தேர்தல் ஆணையத்தில் விஜயின் கட்சி பெயர் தமிழக வெற்றிக் கழகம் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கட்சியின் தலைவர் என்ற முறையில் நடிகர் விஜய் தனது முதல் அறிக்கையை நேற்று வெளியிட்டுள்ளார். தற்போதைய அரசியல் சூழலில் நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மலிந்த கலாச்சாரம் ஒருபுறம் என்றால் நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம். இவ்வாறு இருபுறமும் நமது ஒற்றுமை முன்னேற்றத்திற்கான முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. என்னால் முடிந்தவரை தமிழக மக்களுக்கு இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பது எனது நீண்டகால எண்ணம். எண்ணி துணிக கருமம் என்பது வள்ளுவர் வாக்கு. அதன்படியே தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் எனது தலைமையில் அரசியல் கட்சி தொடங்கப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைத்த பிறகு வரும் மக்களவைத் தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளில் வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கான நமது அரசியல் பயணம் தொடங்கும். இடைப்பட்ட காலத்தில் கட்சி தொண்டர்களை அரசியல் மையப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும் கட்சியின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த பொதுக்குழுவில் கட்சியின் தலைவர், தலைமை நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அடிப்படை சட்ட விதிகளுக்கு முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் நாம் போட்டியிடுவது இல்லை என்றும் இத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் நாம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விஜய் தெரிவித்துள்ளார். புதிய கட்சி தொடங்கப்பட்டதை தொடர்ந்து மாவட்ட தலைவர்களுடன் சென்னையில் விஜய் நாளை ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் இதில் பல முக்கிய விஷயங்கள் குறித்து பேச இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அரசியல் எனது பொழுதுபோக்கு அல்ல, அது என் வேட்கை. கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளேன் என்று விஜய் தெரிவித்துள்ளார். இதனிடையே முழு அரசியலில் ஈடுபட உள்ளதால் சினிமாவில் இருந்து விலகுகிறேன் என்றும் இனி நடிக்கப் போவதில்லை என்றும் விஜய் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கையை பார்த்த திரைப்பட பிரபலங்கள் பலரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக இயக்குனர் பேரரசு இந்த முடிவு குறித்து எக்ஸ் வலைதளத்தில் தனது கருத்தை தெரிவித்துள்ளார். இப்போதே சினிமாவில் இருந்து விலகுவதாக அறிவித்ததற்காக வேணா விஜய் சார், என அட்வைஸ் கூறியிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக பதவியேற்கும் முதல் நாள் இரவு வரை திரைப்பட பணியில் இருந்தார் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இயக்குனர் பேரரசுவின் இந்த பதிவு தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது.